குளிச்சு கொண்டு இந்த கல் குடிக்கிறது மாதிரி இதண்டா.
தமிழீழத்தின் அழகு தனி அழகு.
எங்கட மாவீரர்கள் வச்ச தேக்கம் இருந்தான். வணக்கம் உறவு. மழை பெய்யுது, அதே நேரத்தில் கம்மந்து கம்மந்து ஆட்சி இல்லத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா அம்மாண்டேம் அப்பாண்டேம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பயங்கர ஒரு கஷ்டமான நிலைமையில தான் செய்து.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமா இருக்கிறீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். இல்லை, நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முள்ளத்தில் நிற்கிறோம் பாருங்க. முள்ளத்துக்கெல்லாம் சரியா நின்று கொண்டிருக்கோம். உதயா கெஸ்ட் ஹவுஸ்னு சொல்லி அங்கே தான் நாங்கள் தங்கினாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு உண்மையாக சொல்ல போனால் 47 45 40 50 கிலோமீட்டர் கிட்ட நடக்கணும்னு சொன்னால் மாங்குளத்துக்கு போகணும். எல்லாம் கடன் காட்டு பாதைங்கோ, டைமும் சரியாக பிந்தி போடும் நினைக்கிற மாதிரி இல்லை, கடுமையாக டைம் பிந்தி போடும். 9:26 நேரம். இப்போ சொல் என்ன செய்யறேன்னு தெரியாது. ரெண்டாவது இதுலேருந்து இந்த இடத்துலேருந்து மன்னார் போக மட்டும் சொல்ல போனால் கூடுதலாக காட்டு பகுதியெல்லாம் இருக்குது. இனி உங்களால் இது என்ன பேர் ஒட்டி சுட்டான், ஒட்டி சுட்டான் முதல் முள்ளியவளை வரும். முள்ளியவளை ஒட்டி சுட்டான் அப்படி நாங்கள் வருவானா கூடுதல்.
எல்லா இடத்துலையும் விசாரிச்சாச்சும் ஒரு இடத்துலையும் ரூம் இல்லையா? மாங்குளத்துல போனால் தான் ரூம் இருக்கா?
மாங்குளத்துலனா ரூம் இருக்குது. மாங்குளமாவது பிரச்சனை இல்லை, அங்காளுக்கு ரூமும் இல்லை ஒன்றும் இல்லை. அங்கால கடும் கஷ்டமான பாதையிலெல்லாம் இருக்குது. என்ன செய்யறது, சமாளிக்க தான் வேணும். சமாளிச்சு என்ன கிட்டத்தட்ட 24 மாவட்டம் எங்களுக்கு முடிஞ்சுது. இருக்கிறது ஒரே ஒரு மாவட்டம் முல்லைத்தீவு. இல்லை இல்லை இல்லை, மன்னார் மன்னார் மன்னார். இப்போ என்ன மாதிரி அலிஸ் என்ன விட்டு போகிறீங்கன்னு நினைக்கிறீங்க?
சந்தோஷம். பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ண வந்தாங்க, நல்ல ஒரு செலிப்ரேஷன். அதோட எலெக்ஷன் டைம் இதாகிட்டு முடியுங்கடா. 20 பயங்கர ஒரு கஷ்டமான நிலைமையில தான் செய்து கொண்டிருக்கிறாங்க.
இனி கடைசியில் போய் கடும் கஷ்டம் பட போகிறோம். விலங்குதான் உங்களுக்கு.
அதான் கடைசியில் ஒரே ஒரு மாவட்டம் தான். நான் அதுக்கே எவ்வளோ கிலோமீட்டர் தெரிய வேண்டியிருக்கு. முடியுங்க, சாதனையோட திரும்புங்க ஊருக்கு. நான் முதல் சொல்லியிருப்பேன் தானே, ஊருக்கு வந்த மேலதால வரவேற்பட்டு நான் போய் அதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன் பாங்க.
ஆ ஆ ரெடி. ஓ சரி ஓகே. அவன் ஒழிச்சிட்டான் பார்த்தீங்களே கள்ளன், அவன் விக்கெட் அவுட்.
அவன் விக்கெட் அவுட்.
அது என்னென்னு சொன்னால் ஐயப்பன் விரதம் மாலை போடணும், அதான் போயிட்டான். ஓகே போகிறான். ஓகே, நானும் கபிலாஷும் தக்ஷாந்தும் வலிக்கிறோம். யாரா அந்த சேனல் புதுசாக வந்துருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தள்ளி விடுங்க. இன்னும் ஒரு 6-7 நாள் தான் இந்த பயணம் முடிகிறதுக்கு இருக்குது. கன நாள் இல்லை என்ன, 6-7 நாள் மட்டும்தான் இந்த பயணம் கொஞ்ச நாளில் முடிச்சிடுவோம். ஓகே, என்ன மாதிரி இந்த இன்றைக்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். என்ன ரூம் இல்லாமல் இருக்கும், மாங்குளம் மட்டும் போகணும், நேரம் பிந்திட்டுது, உங்களை கடை இருக்குதோ இல்லையோன்னு தெரியாது, பசிக்குது, தண்ணி விடாக்குது, அப்படி கணக்கு சுவாரஸ்யமான விடயங்கள் எல்லாம் இன்றைக்கு உங்களால் காண
ரூம் இல்லாம இருக்கும், எல்லாம் தெரியும். எல்லாம் எங்களுக்கு ஆரம்பத்திலே தெரியுது. தெரிஞ்சு நாங்க போறோம்.
தெரிஞ்சும் போகிறோம். அதான்டா அதான்டா அங்காண்டா இருக்கிறோம் நாங்கள்.
நாங்க
ஓ வணக்கம், எப்படி இருக்கீங்க? நன்றி, பாய். இன்றைக்கு மாங்குளம். பாய்.
தாண்ட
சரி பாய்.
பாய்.
வா வா மாங்குளம் போமா.
மாங்குளம் 46 கிலோமீட்டர்
ஆ
இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ஒரு 5 கிலோமீட்டர்லான் வெட்டாப்பிளை கண்ணகி அம்மன் ஆலயம் இருக்குது. நல்ல மரங்கள் கரையில் வச்சிருக்கு. என்ன மரங்கள் ஆகுது? ஆ மருத மரமே. அப்போ என்ன மரம்னு தெரியல. நான் இப்போ தான் வளர்ந்து ஒன்று இருக்குது, சின்ன சின்ன வளர்ந்து ஒன்று இருக்குதுங்கோ. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக வெட்டாப்பிளை கோவில் 3.6 கிலோமீட்டர். எங்களுக்கு இதுலேருந்து பார்க்கவே கண்ணுக்கு தெரியுது வெட்டாப்பிளை கோவில். அவரங்கள் என்ன நடந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக நாங்கள் விளைக்கிற நேரம் 9:30 தானே. அப்போ எங்களுக்கு விளங்கி விட்டது, எப்படியும் போனால் காட்டு துண்டு தான் மாட்டுப்படுவோம். அங்கே கரடி நிற்குதாம், புல் நிற்குதாம், யானை நிற்குதாம். அப்போ அதால் மாட்டுப்பட்டால் அதாவது இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. எங்களுக்கு அவ்வளோத்துக்கு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு இனி விருப்பம் இல்லை. ஆகையால் நாள் எடுத்தாலும் பரவாயில்லை, கணக்காக ரெண்டு ரெண்டு போவோம்னு சொல்லி நாங்கள் போன இடத்துலையே ஒரு ரூம் ஒன்று பார்த்து நாங்கள் இல்லை ஆட்சி இல்லை ஆட்சி இல்லை ஆட்சி இல்லை மட்டும் இருந்தது. அப்போ அங்கே நாங்கள் தங்கினாங்கள். அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. பாருங்க ஒருக்கா பாருங்க, உள்ளுக்கு எப்படி இந்த வீடு இருக்குண்டு பாருங்க. நாச்சி இல்லம். இந்த ரூமில் நாங்கள் தங்கியிருந்தோம். நாங்கள் இதில் 8 ரூம் மொத்தமாக இருக்குது. இங்கே ஊஞ்சால் எல்லாம் வச்சிருக்கு, பார்த்தா தெரியும் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கால சாப்பாடு இருக்குது. எங்கால என்ன எப்படி இருக்குது குளிக்க?
வேற லெவல். இது வந்து கொஞ்சம் சின்ன ஆக்கள் குளிக்கிறது.
ஆ ஆ
இப்போ இப்படி இறங்கினா இதெல்லாம் பெரிய ஆக்கள் குளிக்கிறது.
பெரியா குளிக்கிறதா?
ஓ இது
அப்போ அங்கே நீந்தி போட்டு வா, அங்கே போயிட்டு வா பார்ப்போம் இருக்கா பார்ப்போம் பார்ப்போம் எப்படி நீச்சல் தெரியும் பார்ப்போம்.
நீண்டா
அண்டைக்கு ஸ்பீடாக நீந்திரியோ இல்லை மெதுவாக நீந்திரியான்னு பார்ப்போம். நீ ஸ்பீடாக தான் நீந்திரவனா நீச்சல் சரி வராது, அடிக்கிற அடி போல.
துவக்கட்டம் என்னண்டா, இன்றைக்கு ஸ்விம்மிங் பூல், நாளைக்கு இந்த காட்டுக்கு கிடக்குறோமோ இல்லையா?
ஆ நாளைக்கு நாங்கள் இங்கே போயிடுவோம். அங்கே சரியாக மாங்குளத்துக்கு போயிடுவோம்.
மாங்குளம் பூம்புராக்கி, மாங்குளத்துக்கு அங்கால காடு தானே,
79 80 கிலோமீட்டர் நடக்கிறது தானே, சமாளிக்கிறது தானே, செத்து பிழைக்கிறது தானே.
காடு தானே.
எப்படி ஓகேயா?
ஓகே.
நல்லா இருக்கா?
இது 4 அடி, அது அங்கே போனால் 5 அடி வரும்.
ஆ ஆ நானும் குளிக்க வரலாம் தான், கொஞ்சம் வேலையோட எடிட்டிங் வேலைகள்.
இது 2 அடி தண்ணி.
நீங்க வேலையை பாருங்க தம்பி.
ம்
நாங்க
இப்போ தான் பனையிலேருந்து எங்களோட இயற்கை பானம் வந்தது. குடிச்சு பார்ப்போம்.
இயற்கை பானம்
இனிப்பு கல் போல
இனிப்பு கலதான்
தேன் தான், குடிச்சு பாரு. வேறு லெவல் தேன் தான்.
வா நாளைக்கு நிற்கிது,
அது கஞ்சலடா,
உடனே இல்லை
கொஞ்சம் நேரம் உழந்தன வேண்டாம்.
நல்லா இருக்கு, இனிக்குது.
தேன் தான் பாவிஸ்டர்.
இனிக்குதா?
வேறு முண்டா எடுத்து செட் பண்ணி பாருங்க. வேறண்டாலும் இந்த கல்லை குடிக்கொண்டு குளிச்சு கொண்டு இந்த கல் குடிக்கிறது மாதிரி இதன் தான்.
இல்லை குளிச்சு கொண்டு இதான் என்ன நீங்கள் வாழ்றீங்க, நான் வீடியோ எடிட் பண்ணுவோம், நான்
ஓ
இப்போ வீடியோ எடிட் பண்ணுங்க தம்பி.
இருக்கிறேனுங்க.
நாங்கள்
உங்களுக்காக ஒரு வாய் கல்லை குடிச்சு காட்டுறேன் பாருங்க பாவிஸ்டர்.
இல்லை இல்லை. ஆ
என்ன நீங்கள் பார்வையாளர்களுக்காக
பார்வையாளர் இருக்காங்க.
இது கல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இயற்கையான ஒரு பானம் உண்டு. அது முடன் கல், இனிப்பு கல், எந்த ஒரு பெருச
அங்கே ஃபேனா இந்த பக்கம்
அந்த பனையெல்லாம் நாங்கள் இந்த கல்லை எடுத்தோம்.
அங்கால இருக்கு.
அந்த அதில் நிற்கிது.
அதில் என்னென்னு சொன்னால் உடன் பானம் பண்ணுறதால அந்த அல்கோஹால் தன்மை பெரிய அளவில் இருக்குது.
அது குடிச்சா தான் அல்கோஹால் இனிக்குது, அது அல்கோஹால் இல்லை.
அது என்ன? ம்
அதாவது குழந்தைகளுக்கும் இது கொடுக்குறவ பூச்சி வராம இருக்கு.
பூச்சிக்கு எங்களுக்கு பூச்சி, அதனால கண்டுபிடிக்கிறோம்.
அப்படியா? சரி சரி, குடிங்க, நான் எடிட் பண்ணி போட்டு வாரேன். சரி, என்ஜாய் பண்ணுங்க.
Okay, you will go.
இந்த ஆட்சி இல்லத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு தங்கியிருக்கிறோம். இந்த ஆட்சி இல்லம் சரியாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவில் முள்ளியோல ரோட்டில் இருக்குது. நல்லா இருக்குது, வித்தியாசம் இருக்குது. எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பக்கம் வெட்டிங் ஹால் கட்டி கொண்டு இருக்கணும். அந்த பக்கம் பார்த்தா தெரியும். இங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய வசதி இருக்குது. ஏன்னா இந்த இடத்த பார்த்தா தெரியும் பாருங்கோ. இங்கே அதெல்லாம் புல்லெல்லாம் பறிச்சு இன்னும் வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது பாருங்க. இதில் பார்த்தா தெரியும் பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. அங்கே அதுதான் திருமண மண்டபம். இங்கால இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி வசதிகள் எல்லாம் செய்து கொண்டு இருக்கணும். முல்லைத்தீவு வந்தீங்கன்னு சொன்னால் இது உண்மையாக ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான அனுபவத்தை தரக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடு பாருங்க, ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இங்கே இந்த இரவு நேரத்தில் இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்க. நல்ல கலர் கலர் லைட் எல்லாம் போட்டு பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. அதில் இந்த இல்லத்தின் பேரை பாருங்க, ஆட்சி இல்லம்னு சொல்லி, ஆட்சி ஹவுஸ், ஆட்சி இல்லம். நல்ல ஒரு அழகிய பேர் ஒன்று வச்சிருக்கு. அதாவது தமிழில் ஆட்சி இல்லம்னு சொல்லி. இங்காலும் பின்னுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமண மண்டபம் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆட்சி இல்லத்தில் அவங்களோட அம்மாண்டேயும் அப்பாண்டேயும் சிலை செய்து வச்சிருக்கு. அது உங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட 98வது நாள், 97வது நாள் நாங்கள் வலிக்கினாங்கள் மாங்குளத்துக்கு. என்ன காரணத்தால் நாங்கள் மாங்குளத்துக்கு போயிலன்னு சொன்னால், அங்கால ஒட்டி சுட்டான பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் காடு கிலோமீட்டர் கூடுன்றதால எங்களால் அவ்வளோ நடந்தால் எப்படி நாங்கள் இரவு நேரத்தில் மாட்டுப்படுவோம் என்ற காரணத்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு தான் நாங்கள் மாங்குளத்துக்கு போகிறோம். மாங்குளத்துலேருந்து அங்கால மெல்லாவி அப்படி அந்த ரோட்டெல்லாம் போகிற ஐடியாவில் இருக்குது. மன்னார் போயிட்டு அப்படியே யாழ்ப்பாணம் தான். என்னமோ ஒரு குறுகிய காலத்தில் எங்களோட பயணம் எனக்கு தெரிஞ்ச ஒரு கிழமையில் இந்த பயணம் முடிஞ்சிடும். எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டிலாம் நாங்கள் தங்கி இருந்த நாங்கள் பாருங்க, இந்த வீட்டிலாம் தங்கி இருந்த நாங்கள். கம்மந்து கம்மந்து அது ஒரு ஃபேமஸ் ஆன இங்கே இங்கே திரும்ப இருக்கா அந்த இந்த ஸ்டைலில் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அது இல்லை இந்த ஸ்டைல்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை, பெல் பட்டனை தட்டி விடுங்க.
அப்படி அப்படி வேறு. முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலை பாருங்க. இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் இந்த இடத்துலாம் சரியா இருக்குது. இது கடையில் பார்த்தனே, ஆடா கடையில் பார்த்தனே, ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்கிறதால இப்படி கடை இருக்கும், இல்லாட்டி குட்டி டவுன் உண்டோ?
அது தெரியாது விடு. ஆ இல்லை, பக்கத்தில் ஆஸ்பத்திரி இருக்கிறதால இப்படி கடை.
ஆ
என்ன பழங்கள் வாங்கி எல்லாரும் முடியும்.
ஓ பேஷண்ட் ஆஸ்பத்திரி இருக்கிறதால கடை இல்லை, கடை இருக்கிறதால ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்கு.
நான் இன்னும் ஒரு ஆளை கண்டுபிடிக்கணும் இந்த புலோகத்தில். என்ன என்ன
என்னோட நம்பர் இல்லை.
நம்பர் வாங்கிறேன் நாங்கள்.
மதுரை நம்பர் இல்லை.
என்னாச்சு?
எங்கே வச்சேன்?
ஹெட்ஃபோன்டா இவன்டா ரூமுக்கு இருந்து இங்கே ஒரு எடுத்து வச்சவன்.
ரூமுக்கு எடுத்து வச்சுனா அப்புறம் எடுத்து பேக்கில் வைக்கல.
ஆ
வெளியே
பெரிய படம் காட்டுற, பெரிய படம், பெரிய படத்தில்
எங்கே எடுத்து வச்சேன்?
ஆ டஸ்ட்பின்ல கிடந்தது அங்கே.
பெரிய படம். ஏ
டஸ்ட்பினுக்கு இல்லை.
ரூம் டஸ்ட்பினுக்கு கிடந்தது.
டஸ்ட்பினுக்காக கிடந்தது, டஸ்ட்பினுக்காக கிடந்த எடுத்து கொண்டு வந்தேன் நான்.
இதோ இன்றைக்கு
ஓ கடைசியில், ஓ இன்றைக்கு,
ரூம் டஸ்ட்பினுக்கு கிடந்தது.
இந்த விடிய
ஓ டஸ்ட்பின்
விடிய
விடிய டஸ்ட்பின் இல்லை, வெளியில் இதில் கிடந்த இதில்
விடிய டஸ்ட்பினுக்கு கிடந்தது.
எதுல?
இது விடிய வெளியில் கதிரையில் கிடந்த சாமான்.
ஆ என்ன கதிரையில இல்லை, அடிச்சு
அப்போ நாங்கள்
கதிரையில்
சொல்கிறேன் காது.
என்ன இந்த சாப்பிட்டுட்டு விட்டுட்டு வரைக்கும் எடுத்து பொக்கரிக்க சொன்னது
ஆ ஆ உனக்கு கதிரையில இருந்தால் உனக்கு எடுக்க தெரியாது, அதை யோசிச்சு பார்.
எங்கே போகிறது?
டஸ்ட்பினுக்கு கிடந்தது.
எங்கே கிடந்த டஸ்ட்பினுக்கு இது இல்லை. நிப்பாட்டே, நான் உனக்கு தமிழில் சொல்கிறேன்.
இது உங்கள் கதையை இது இல்லை இல்லை,
இதை நுப்பாட்டினா அடிக்க பெரிய ஆள் நுப்பாட்டி போட்டு அடிக்கிறதுக்கு மக்களை சீர்திருத்த பள்ளிக்கூடத்தில் கொண்டு சேர்க்கணும்.
இது கிடந்தது பிரிட்ஜுக்கு மேலே. இவர் பெரிய படம் காண்டினவர், பெரிய கடைசி மட்டும் நான் ஒவ்வொரு கதையை சொல்லி சொல்லி ஞாபகப்படுத்தி கொண்டு வரார். கடைசி மட்டும் பார்க்கல, இங்கே வந்து பார்க்குறார் ஞாபகம் பெறது ஒன்று சொல்லி. இங்கே இப்போ தான் பழைக்கிறாங்க சாப்பிட்டுட்டு. அதுக்கிடையில் இப்படி மழை வந்தால் நாங்கள் என்ன செய்கிறது? யோசிச்சு பாருங்க. சரியோ?
புளியாங்குளம் போ, புளியாங்குளம்.
ஆ புளியங்குளம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் முள்ளியோட தண்ணீர் ஏரியா. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிணத்துலேருந்து அப்படி தண்ணி வளைஞ்சோண்டே இருக்கும். முந்தைய உங்களுக்கு காணொலி மூலம் நான் காட்டியிருப்பேன். தண்ணீர் விட்டு உள்ளுக்கு கோயிலுக்குள் பக்கத்துக்கு போகணும், பிள்ளையார் கோயில் அடிக்க போனால் தான் பார்க்கலாம் நாங்கள். இதில் வேறுங்க தண்ணீர் விட்டு முள்ளியோலேருந்து தான் எழுதியிருக்கு வேறுங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயப்பன் விரதம் ஆரம்பம். ஆ வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு 16ஆம் தேதி கார்த்திகை மாதம் ஆரம்பமாயிட்டுது ஐயப்பன் விரதம். தை மாதம் தைப்பொங்கல் மட்டும் இருக்கும். என்ன இதில் பாருங்க, மழை பெய்யுது, அதே நேரத்தில் வெயிலும் வருது.
மழை
வேறங்க இங்கே காலையில் பயங்கர வித்தியாசமாக இருக்குது.
வந்துருவோம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கடை ஒன்று இருக்குது. இந்த கடையில் நாங்கள் தண்ணி வாங்கினாங்க. தண்ணி வாங்க போனோம்னு சொன்னால் அப்படியே போவிடுவோம். பேருந்து அங்கே கடையும் இருக்காது. அதனால தான் இப்போயே தண்ணி வாங்கி வச்சா நல்லன்னு சொல்லி தண்ணியை வாங்கி கொண்டு நாங்கள் எங்களோட பயணத்தை வெளிக்கிட போகிறோம். இந்த கடையில் தான் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வாங்குகிறோம்.
நாங்கள்
பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஏகே கமலண்ணா சந்திச்சிருக்கோம். சந்தோஷம். யாழ்ப்பாணம் சந்திப்போம்.
சூப்பர். நாங்கள் அதை உங்களை எதிர்பார்க்கல இந்த இடத்துல பார்ப்போம்னு.
அப்படியா?
இப்போ நாங்கள் ஒரு
சூட்டுக்கு போய்
ஷூட் ஒன்று ப்ரோமோ வீடியோ செய்ய போகிறோம்.
ஆ
டூரிசம் பீரோவில் வந்தீங்கன்னா இப்போ செய்கிறோம்.
ஆ
இப்போ நாங்களும் ஒரு ரவுண்ட்லான் இருக்கிறோம். நாங்கள் வெஹிக்கிள் வரோம், நீங்கள் நடந்து வரீங்க.
அப்படியா?
ஓகே, வாழ்த்துக்களை.
ஓகே, சந்தோஷம், நன்றி.
Okay, super.
வணக்கம் உறவுகளே, இப்ப எப்படி இருக்கிறீங்க? சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ.
ஆளில்லா ரோட்டால் போய் கொண்டிருக்கோம். இப்போ ஒரே ஒரு கார் ஒன்று தூரத்தில் வந்து கொண்டு இருக்குது. ஃபுல்லாக தேக்க வரதான் எப்படி நல்லா இருக்குது என்ன. ஆனால் ஆளில்லா ரோட்டில் போகிறது ஒரு நல்ல இதாக இருக்கும். அதை விட இன்றைக்கு கொஞ்சம் கால் நல்லா இருக்குதுங்க உண்மையாகவே. அதை விட சுற்றி வர பாருங்க மரங்கள், நல்ல ஒரு மரங்கள் நிறைந்த ஒரு இடம் உண்டு இந்த ரோடு. இப்படியே மாங்குளம் மட்டும் இப்படியே ரோடு இருந்தால் அருமையாக இருக்கும், அருமையாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும்.
தண்ணி இல்லாமல் ரோட்டில் விழுந்து கிடப்பான். கடையில் இல்லாமல் ரோட்டு கிடந்தா என்ன நடக்கும்?
இந்த இடத்துல இருக்கிற இந்த தேக்க மரம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நேரத்தில் எங்கட மாவீரர்கள் வச்ச தேக்க மரம் தான் பாருங்கோ. இல்லை பார்த்தா தெரியும்,
ரெண்டு பக்கம் காணும்.
ரெண்டு பக்கமும் தேக்க மரம் தானோ. இந்த பக்கம் கொஞ்சம் கூட இருக்கு என்ன ரோட்டு கரையோட என்ன அதுக்கும் ரோட்டு கரையோட தான் கிடக்கடாப்பா.
இங்கே
ஆனால் ரோடு சின்ன ஆக்கி போட்டாங்க.
உள்ளு கணக்கு கிடைக்கணும்.
ம் ஆனால் உள்ளுக்கு கணக்கு நிற்குதானே இதுக்குள்ளுக்கு. இதே மாதிரி அங்கே எங்கன்னு சொன்னால் முல்லைத்தீவிலிருந்து பரந்தன் போகிற ரோட்டில் இருக்குது.
தமிழீழத்தின் அழகு தனி அழகு. அடுத்த வரி படிக்கிறோம் மச்சான்.
அழகு தானடாப்பா, அழகு தானே.
அழகண்டபடியாக தான் படிக்கிறேன். அடுத்த வரி தெரியாத படிச்சு கொடுங்க தக்காளி.
தாயகத்தின் பெருமை சேர்த்த அழகு.
இன்னும் கேட்டேன் என்ன அடிக்கணும்டாப்பா.
வணக்கம் மக்கள்.
ஒரு போகிற கவரேஜ் எடுக்கிறேன். அஞ்சல அஞ்சல ஒரு போகிற கவரேஜ் எடுக்கிறேன்.
என்ன போறங்க போறங்க, நானும் பாவம் என்ன என்னண்டு பாவம் போகிறோம்.
மதவுக்கு கோல் போகணும். போகிற வா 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 போம் வா போம்.
ம் கவர வா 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 வா.
அது வரும் போகிற கவரேஜ் வந்தா அப்புறம் வரும். கவரேஜ் இல்லை.
என்ன குரங்கு விளையாட்டு எல்லாம் காட்டுறாங்க வேறங்க நாலு இல்லா ரோட்டில். ஓ மழை அங்கால இப்போ நண்டுட்டு நல்ல மழை வந்து.
டேய் டேய் ஏண்டா விளையாடணும்?
என்ன கவரேஜ் ரெண்டு ரோட்டில் வைக்க போறானோ.
வணக்கம்
வணக்கம்.
வணக்கம், நன்றி, சந்தோஷம். ஆ பஸ் நிற்க பயந்தோடு என்னடா பஸ் நிற்க.
அடிச்சு தூக்கதான்
அடே இந்த ரோட்டை பாரு எப்படி போதுன்ட்டு அங்கா தொங்கல் தெரியுதா உனக்கு?
அதுக்கு ஒரு வெளிச்சம்.
அங்கே அதான் மாங்குளம் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அப்படி ஒரு நேர் ரோட்டு உண்டு இது.
அதுதான் அப்படி மாங்கடை கிட்ட வராது.
அது மாங்குளம் இது ஒரு ஏன்னா அவ்வளோ தூரத்தில் இருக்கு.
இந்த டவர் தெரிகிற இடம் தான் ஒட்டி சுட்டான் அன்னைக்கு.
இல்லை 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 அப்படி என்ன தெரிஞ்ச அந்த டவர் தெரியிற இடம் மாங்குளம் பக்கம் வேற இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனால் வெளி வந்து
ஒட்டி சுட்டா
தம்பி உங்களுக்கு ஒரு கிஃப்ட் உண்டு.
நன்றி தம்பி, நன்றி. வரட்டும் உங்க வரட்டும் அண்ணாட்ட.
எங்கள் அம்மா வேண்டாம்.
என்ன பேர் தம்பி?
விக்கிஸ்.
ஆ வித்தீஸ்.
விக்கிஸ்.
விக்கி கேள்வி கேட்டோம்.
விக்னன்
ஆமாம் கதைங்க
என்ன பேர்?
விக்கிஸ்.
விக்கீஸ். எங்கேருந்து வாரீங்க?
முல்லை.
முள்ளியவளையா?
உள்ளது.
முல்லை.
முல்லைத்தீவு. அங்கேயா நீங்கள்?
ஓ உங்கள் எந்த கோயிலுக்கு போய் வரேன் ஓட்டுச்சுட்டானுக்கு.
ஆ ஒட்டி சுடாண்டு போயிட்டு வாரீங்க.
ஓ
இந்த விசேஷம் ஒட்டி சுட்டாங்க இல்லையா ஏதாவது?
இந்த சனிக்கிழமை தானே அப்போ அந்த கிரகங்களுக்கு செய்கிறாங்களுக்கு
ஆ ஆ சனீஸ்வரர் இது.
இந்த சனிக்கிழமை ஒரு ஐயப்பன் மாலை
ஆ ஆ அது வாங்கிட்டு அப்போ போய்க்கு உங்களை கண்டுட்டு போனேன்.
ம்
வேற கவர் சொன்னேன் உங்களை காய்ச்சிட்டு போகணும்.
அப்படியா? ஆ ஓகே ஓகே, சந்தோஷம் அண்ணா, சந்தோஷம், நன்றி.
ஆ சரி பார்த்தேன் உங்களோட என்ன கொக்குலாய் முகத்து வர நீச்சல் எல்லாம் பார்த்தோம்.
ஓகே நன்றி அண்ணா, நன்றி.
எல்லாம் கடுமையாக இருந்தது.
என் கடமையாக தான் போயிட்டு வந்தது.
வாங்க ராவணன் கொடுத்துட்டு வாங்க. ஆ ராயன் கொடுத்துட்டு வாங்க. கொடுத்துட்டு வாங்க. என்ன சொல்ல போறீங்க? வாங்க சொல்லுங்க. வாங்க என்ன சொல்ல போறீங்க?
என்ன இருக்கா?
ஆ சொல்லுங்க மாமாவுக்கு ஏதாச்சும் ஒரு கதைன்னு சொல்லிட்டு வாங்க.
நம்ம அப்படி இது கதை சொல்லுங்க. பாட்டி சுட்ட வடை கதை சொல்லுங்க.
இல்லை மாமாவுக்கு இங்கிலீஷ் அழகாக வச்சுட்டு வாங்க,
கதை எங்க சொல்லு.
சொல்லிட்டு வாங்க இங்கிலீஷ் அழகாக. இல்லை அது யோசிக்குது.
ம் சரி, ஓகே, பாய் அண்ணா, சந்தோஷம், பாய்.
சரி பாய்.
இந்த காட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாகம்மா கோயில் ஒன்று இருக்குது. என்ன நாகராஜாவா?
நாகராஜா
அப்படி எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பிள்ளையாரப்பா இருக்கிற பாருங்க. இந்த பக்கம் பிள்ளையாரப்பாக்கு அரோஹரா அரோஹரா. பாய், போயிட்டு வரேனப்பா. இங்கே சிவபெருமான் இருக்கா, எல்லா தெய்வமும் இருக்கு நம்ம அங்காலப்பா ஒரு மரத்துக்குள்ள. இப்போ தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பெரிய ஒரு வெளி ஒன்று வந்திருக்கு, வயல் வெளி ஒன்று. ஒட்டி சுட்டான ப்ரோ என்ன காடு வருது ப்ரோ?
ஒடிசான பிறகு பதினாலாங்கட்டை.
ஆ
பதினாலாங்கட்டை அங்கால ஒம்பாங்கட்டை தான் பெரிய காடு.
ஆ
ஒம்பாங்கட்டை இங்கேருந்து மாங்குளங்கான காடு தான்.
ஆ புலி கரடி எல்லாம் நிற்குதோ?
புலிகள் கரடி எல்லாம் இருக்கும். ஓ இப்போ 6 மணி அப்புறம் போனீங்கன்னா ஆனை இந்த கரையிலேருந்து மேய்ஞ்சு கொண்டு நிற்கும்.
யானை கரையில் என்ன?
ம்
அப்போ ஆபத்து தானே என்ன அந்த பாதை?
ஆபத்து தான்.
இஞ்சா அப்படி என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஒட்டி சுட்டானில் இருக்கோம்.
கொஞ்சம் கதியாக நடந்தால் தான் நடந்து போவீங்க.
சரியா? ஒட்டி சுட்டானில் எந்த இடம் இது? கருவலம்
கண்டல் கருவேலங்கண்டல் கருவேலங்கண்டல்
கருவலங்கண்டல். கருவலங்கண்டல். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வீட்டு பலகாரம் கிடைச்சிருக்கு பாருங்க. வீட்டு பலகாரம்
அதுக்கு போகணுமா?
இதில் பார்ப்போம் சாப்பிட்டு
முறுக்கு.
சரியா
முறுக்கோ.
ம்
சரியா.
நான் ஒட்டி சுட்டானில் இருக்க ஒரு வீட்டில் தங்கியிருக்கிறோம். நாங்கள் மாங்குளத்துக்கு தான் போகிறதுக்கு முயற்சி செய்த நாங்கள் மாங்குளத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களால் போக முடியல. காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு இன்னும் கிலோமீட்டர் அதிகமாக இருக்குது. அங்கால புலி இருக்குதாம், கரடி இருக்குதாம், யானை இருக்குதாம், ஒரு பெரிய ஒரு காட்டுப்பாதை. ஆகையால் அங்கே நான் போயில இப்படி நாங்கள் இந்த வீட்டில் தங்கியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் நாங்கள் அந்த தங்கியிருக்கிற வீடு. கடைசி நேரத்தில் நாங்கள் இப்படி கஷ்டப்பட்டு போய் யானைகிட்ட மாட்டுப்பட்டால் கடினமாக போயிடும். ஆகையால் நேரம் போனாலும் பிரச்சனை இல்லை, பொறுத்து போகணுன்றதுக்காண்டி நாங்கள் இன்றைக்கு ஒட்டி சுட்டாலே தங்கிட்டோம். முன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மரம் ஒன்று இருக்குது. அந்த மரத்தில் பஸ் ஸ்டாண்டு வெயிட் பண்ணுற ஆட்கள் அந்த மரத்தில் ரெண்டு அதாவது கதிரைகளை வச்சுருக்கு. அதுக்கு இந்த மாதிரி கட்டியிருக்கு அதாவது ரோட்டுக்கு முன்னாலே. என்ன தக்சான் ஷர்ட்டெல்லாம் வந்து இருந்துட்டீங்க? என்ன மாதிரி ப்ரோ, என்ன கதை ப்ரோ?
என்ன நித்திர
ஒரு காட்டுவோம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க
பின்னேறம் போய் அந்த மரத்தை காட்டி போட்டு வருவோம்டா. பயனாக அந்த மரம் ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நாங்கள் கூட அந்த மரத்தில் வந்து களைப்பாருனாங்களே என்ன?
சாப்பிடுங்க.
ஓ சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். என்ன சொன்னால் அதில் இருக்க ரெண்டு கதிரை வச்சு அதோட ஒரு வட்டமாக சுற்றி பொதுடத்தில் அந்த மாதிரி கட்டுறது. ஆனால் ஒரு வீட்டுக்கு முன்னால் அப்படி ஒரு கட்டி அதில் வார மக்கள் எல்லாம் அதில் இருக்கக்கூடிய மாதிரி களைப்பாறக்கூடிய மாதிரி கட்டியிருக்கிறது உண்மையாக ஒரு நல்ல ஒரு விஷயம் உண்டு. ஓகே, நாங்கள் இப்போ சாப்பாடு சாப்பிட்டு போய் சந்திப்போம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நித்திரையிலேருந்து நாங்கள் பிரதர் வந்து எங்களுக்கு டீ தாரர். அப்படி நான் உங்களுக்கு இந்த வெளியில் இருக்கிற அந்த மரத்தை உங்களுக்கு கொண்டு போய் காட்டிட்டு வரேன்னு இருக்கா. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டீ வந்துருக்கு வேறுங்க. பிளேன் டீ.
இந்த தான் செய்யுது.
இல்லை இல்லை, இந்த மரத்தை காட்டு. என்னடா மரம் வெளியில் மக்கள் இருக்கிறதுக்காண்டி கதிரி எல்லாம் வச்சிருக்க ஒரு காட்டம் ஒன்றா இருக்கா.
அது நல்ல ஒரு இது.
இப்போ நாங்கள் வந்து வந்து பார்த்தோம், நல்ல கஷ்டப்பட்டு தான் வந்தோம் நாங்கள் வெயிலுக்கு.
வெயிலுக்கு சுற்றி பேவையில்
அப்படியே அந்த மரத்தையும் இந்த இருக்கையும் பார்த்தோம்னா வந்து அதில் இருந்துட்டோம். அவ்வளோத்துக்கு நல்லா இருந்துச்சு இது.
எல்லாரும் வந்தால் இதை இருந்து தான் போகிறோம். சில பேர் சாப்பாடு கொண்டு வச்சு சாப்பிடுங்க.
அது நல்ல ஒரு விஷயம் உண்டு. இல்லை கதிரையும் வச்சிருக்கு, இருக்கிறதுக்கு இடம் இருந்து கதிரையும் வச்சிருக்குது.
அதில் ரெண்டு மூணு வச்சாங்க. அந்த மலையால் இப்போ எடுத்து வச்சிருக்கு.
ஆ
இது ஒரு பைப் ஒன்று செய்து விடுவோம். தண்ணி லைன் ஒன்று செய்து விட்டா குடிக்கிறதுக்கு கொள்றதுக்கு எல்லாம் நல்லா.
ஆ
அந்த நடந்து போகிற சனங்கள் கட்டாயம் பண்ணுறது எல்லாரும் கூப்பிட்டு கொண்டு நிற்காது இல்லை தானே.
ம் அதுதானா? ம் அதுதான். அப்போ என்ன சொல்லுதலாவா கோபி?
இது நான் உண்மையாக சொல்ல போனால் அம்மம்மா எனக்கு இது வச்சு தரவன்.
ம் ஆ
வீட்டில் இருக்க நான் குடிக்கிறேன் சத்தியமாக சொல்லும், வீட்டில் இருந்து குடிக்கிறதில்ல. தொண்டை ஒரு மாதிரி இந்த குரல்லே விளங்கும்.
ம்
தொண்டை ஒரு மாதிரி இருக்கிறதுனால குடிக்க நல்லா இல்லை.
நல்லா இருக்கு என்ன?
அருமையான சீனி, கணக்கான சீனி.
ம்
இனி ஒருக்கா இது
டீயோட இந்த இது நல்லா இருக்கும். இந்த டீ நார்மலாக இருக்கும். இது இந்த டேஸ்ட் தொண்டைக்கெல்லாம் நல்லா இருக்கும். இப்போ அந்த மரத்தை காட்டி போட்டு போட்டு கண்டு வருவோம் என்ன நாங்கள்.
மரத்தில் ஒரு கொஞ்சம் இருந்தால நல்ல ஒரு இடம்.
ம் அந்த மரத்தை காட்ட போகிறோம். மரத்தை காட்டுறதுக்கு மேல் வீட்டை காட்டுறோம் போகிறோங்க. இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மாளிகை. மாளிகை என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்கோ. இப்படி எங்கால வந்தோம்னு சொன்னால் இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மரம். மரத்துக்கு பக்கத்தில் ரெண்டு கதிரை வச்சிருக்குது. வீட்டுக்கு முன்னாலே இந்த மரம் இருக்குது வேறங்க. பலாசிக்கா மரம் தானே என்ன ப்ரோ? பலாசிக்கா மரம் தானே என்ன? தேக்கா? தேக்கு நீட்டாக வளருமே ப்ரோ. பலாசிக்கா மரம் மாதிரியும் கிடக்கு. தேக்கு ப்ரோ நீட்டாக வளர்றது. இதுக்குள்ள நல்ல களைப்பாறைலாம் நல்லா இருக்குது இதுக்குள்ள இருக்கிறதுக்கு. அப்போது நாங்கள் களைப்பாறை இதுக்கெல்லாம் வந்து இருந்த நாங்கள் அப்படியே இங்கால வந்தோம்னு சொன்னால் இங்கால வேறங்கோ. இங்கால ஒரு ஊஞ்சால் ஒன்று இருக்குது ஆடி கொண்டு இருக்கிறதுக்கு. அங்காலையும் ஒரு பெஞ்சு ஒன்று இருக்குது. ரெண்டு கதிரை வச்சிருக்கணும். இப்போ மழையன்றால மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட கதிரை இங்கால இருக்குது. மற்ற அந்த பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறார்கள் இந்த இடத்துல இருந்து வெயிட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நல்லா இருக்குங்கடாவா. இப்போ நடந்து இதே கிலோமீட்டரில் இருக்கணும்னு நடந்து போயிடுவோம் என்ன.
இந்த கிளைமேட்டில் யானை விராட்டி நடந்து போகலாம்.
ஓ இந்த கிலோமீட்டர்ண்டா இது ஃபுல்லாக கிலோமீட்டர் நடந்து போகலாம். அவ்வளோத்துக்கு நல்லா இருக்குது கிலோமீட்டர். பாருங்க கொஞ்சம் இல்லை பார்த்தா உங்களுக்கு தெரியும். உள்ளுக்க பார்த்தோம்னு சொன்னால் இங்கே வேறங்க கோவிலும் இருக்குது. வேறங்க உள்ளுக்க அழகான ஒரு கோவிலும் இருக்குது இந்த பக்கம்.
ஓகே உறவுகள், நாளைக்கு 99வது நாள் என்ன மாதிரி அமைய போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். 99 100வது நாளும் ஆக போகுது. உண்மையாகவே சொல்ல போனால் இது எனக்கு தெரியலை, இவ்வளோ காலம் பொறுமையாக இருக்கிறோம்ன்றது என்னாலேயே என்ன நம்ப முடியலை. நான் தக்ஸா மற்றது எங்களோட இங்கே படத்தில் இருக்கிற கபிலாஸ், சிரிப்பு மேனன்ஸ் கபிலாஸ், அப்போ எங்களாலே நம்ப முடியாமல் இருக்குது. ஓகே சகோதரர்கள், நாளைக்கு 99வது நாள் என்னவா இருக்குன்னு சொல்லி அதே உங்களை காணொலி வடிவில் நான் தருவேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடுகிறேன். உங்கள் பவிஷ்டன். பாய் பாய் பாய்.